ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோங்க. குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. ஆன்லைன் பொட்டிக் போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? ஸோ குவாலிட்டி பாருங்கள். நம்ம jegavaishu Boutiqueல இப்போ ஒரு மூணு மாதமாக நான் கொடுக்கக்கூடிய எல்லா சாரீக்கும் வந்து நம்ம வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். அதாவது காம்போ ஆஃபரும் போயிட்டுருக்குங்க, ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட் அளவாக நீங்கள் வாங்குறதுக்கான எல்லா சாரீஸும் நம்ம jegavaishu Boutiqueல இருக்குது. ஒரு நடுத்தர மக்கள் நீங்கள் வாங்கக்கூடிய எல்லா சாரியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். எனக்கு அவ்வளோ எனக்கு நல்ல நல்ல எனக்கு ஒரு எனக்கு ரிவ்யூஸ்லாம் எனக்கு அவ்வளோ வந்துட்டுருக்கு. ஆனால் எனக்கு போட எனக்கு டைம் கிடையாது. ஒரு ஒன் வீக்காகவே எனக்கு உடம்பு சரியில்லை, சரிங்களா? அதனால நான் சரியாக நான் வீடியோ கூட நான் போடலை. பட் எனக்கு எனக்கு வந்து ஆதரவு பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ பேக்கிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு சாரீ பார்த்துடலாங்களா? ஒருத்தவங்களுடைய வளர்ச்சியை வந்து நமக்கு எடுக்கணும்னு நினச்சோம்னா அது முடியாது சிஸ்டர். அதாவது நமக்குன்னு ஒருத்தன் கொடுக்குன்னு நினச்சிட்டானா அது கொடுத்துட்டு தான் இருப்பான், சரிங்களா? யாரோடைய வளர்ச்சியும் யாரும் நம்ம வந்து கெடுக்க முடியாது. ஸோ அதை நான் இங்கே நான் கன்வே பண்ண விரும்புகிறேன். ஸோ வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் வந்து ஒரு சூப்பரான குவாலிட்டிங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. நீங்கள் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. ரொம்ப வந்து லீனாகவும் காட்டும் உங்களுக்கு. ரொம்பவும் அதாவது இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சாட்டின் மாடல், சரிங்களா? உங்களுக்கு சாட்டினில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சில்வரில் வந்து ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்காக ஒன்ஸ் ஒரு டைம் ஒரு வீடியோ மட்டும் கொடுத்துருக்குறாங்க. கலர்ஸ் பார்த்துடலாமா? கலர்ஸே ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஒரு சாரீங்க. ஸோ கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. சீக்கிரம் வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.